இந்த தாய ஆட்டமானது செல்லாது என்று நீங்கள் எல்லாம் சொல்லுங்கள். ஏன் வாய் திறக்காம இருக்கிறீங்க? எங்க அண்ணா துரியோதனுக்கு பயந்தா? சபையோர்களே, எங்க அண்ணா துரியோதனுக்கு பயப்படாதீங்க. எந்த இடமா இருந்தாலும் எந்த நேரமா இருந்தாலும் தர்மத்தை பேசணும். அது எந்த இடமா இருந்தாலும் சரி, தவறு செய்கிறவனுக்கு அந்த தவறுடைய பலன் என்றால் அவன் தவறு செய்கிற பொழுது நீ செய்வது தவறு என்று சுட்டி காட்டாமல் இருந்தால், சுட்டி காட்டாம நமக்கு என்ன வந்தது, நாமெல்லாம் அந்த தவறு பண்ணோம், அவனுக்கு தானே போக போகுது அப்படி இருந்தோம்னா, அவன் தவறு செய்ததுனால அவனுக்கு எவ்வளோ அதனுடைய பலன் அவனுக்கு எவ்வளோ இருக்குதோ அதே அளவு வேடிக்கை பார்த்தவனுக்கும் உண்டு. அதனால நீங்க வாயை திறந்து தர்மத்தை சொல்லுங்க. இந்த ஆட்டம் செல்லாது என்று சொல்லுங்கள். தன்னை இழந்த தர்மராஜாவுக்கு பாஞ்சாலி அன்னையை வைத்து ஆடுவதற்கு உரிமை இல்லை என்று சபையோர்களை எழுந்து சொல்லுங்கள் என்று துரியோதனுடைய தம்பி விகர்ண எழுந்து பேசுறான். அப்ப கர்ணன் பார்த்தான். ஏய் விகர்ணா, உட்கார்ற. உங்க அண்ணனுக்கு தெரியாது நீதி, சபையில் இருக்கிறவங்களுக்கு தெரியாது நீதி, உனக்கு தெரியுதா? என்னடா ஏமா பாஞ்சாலி உன்னா நீதி வேணும்? உன்னை தன்னை இழந்த தர்மராஜா, தன்னை வைத்திருந்த தர்மராஜா உன்னை வைத்து ஆட நியாயம் இல்லைன்னு நீ சொல்ற. இந்த ஆட்டம் செல்லாதுன்னு தானே சொல்றேன். நான் சொல்லட்டுமா? இந்த ஆட்டம் செல்லும். தான் படைத்த பொருள் அனைத்தும்,
தான் படைத்த பொருள் அனைத்தும் தம்பி என்ன தோற்று தன்னையும் தோற்றார். மீன் படைத்தவனீ முகத்தால் இவள் படைத்த தனமன்றி வேறொரு கொல்லோ. வான் படைத்த நெடுமுடிசை மாநகரம் தனது இல்லம் வழங்குமாயின் யான் படைத்த மொழி அன்றே எங்கடம் இல் எனப்பட்டான் எல்லா நன்றோ.
தான் படைத்த பொருள் அனைத்தையும் உடன் தோற்று தம்பியரையும் தோற்றாள். மீன் படைத்த மதிமுகத்தால் இவன் படைத்த தனமன்றி வேறோ கொல்லோ. கர்ணன் எழுந்து பேசுறான். பாஞ்சாலி, உன்னை வைத்த ஆடிய இந்த ஆட்டம் செல்லாதுன்னு சொல்றேன்ல, நான் சொல்றேன் இந்த ஆட்டம் செல்லும். ஏன் தெரியுமா? உனக்கென்ற நீ தனியா ஆட்டம் ஆடுறா கூட நீ வந்து துரியோதனுக்கு அடிமைதான். நீ கேட்கிற கேள்வியில ரெண்டு அர்த்தம் இருக்குது. நான் என்ன தருமனு மட்டுமா மனைவி? ஐவருக்கு தானே மனைவி. ஐவரிடத்தில் அனுமதி பெற்றுக்கொண்டுதானே என்னை தர்மராஜா பந்தய பொருளா பயன்படுத்தி இருக்கணும். நான் இவருக்கு மட்டும் மனைவி இல்லையே, அதனால இந்த ஆட்டம் செல்லாதுன்னு நீ சொல்ற. இதுல ஒரு அர்த்தம் இருக்குது. இன்னொரு அர்த்தம், தன்னையே இழந்த தருமருக்கு என்னை வைத்து ஆட என்ன உரிமை இருக்குதுன்னு கேட்கிறேன். நீ சொல்றதுனுடைய அர்த்தம். நான் சொல்றேன் அந்த ரெண்டு கேள்விக்குமே பதில். நீ இந்த ஆண்டு யாருக்கு மனைவி? தருமனுக்கு தானே. தருமனுக்கு எல்லா உரிமையும் உண்டு. இந்த வருஷம் நீ தருமனுக்கு மனைவியா தானே இருக்கிற. எது ஒன்று செய்வதற்கும் தருமனுக்கு உரிமை உண்டு. நீ அடுத்த வருஷம் தானே பீமனுக்கு மனைவியாக போற, அதுக்கு அடுத்த வருஷம் தானே நீ அர்ஜுனனுக்கு மனைவியாக போற. இந்த ஆண்டு நீ யாருக்கு மனைவி? தருமனுக்கு தானே. அதனாலே தருமனுக்கு எல்லா உரிமையும் உண்டு. உன்னை என்ன ஒண்ணு பண்றது? இன்னும் நீ தருமனுடைய மனைவியாக இருந்து மீள்வதற்கு இன்னும் 3 மாசம் இருக்குது. அதுக்கப்புறம் தானே பீமனுக்கு மனைவி. அதே போல தன்னை இழந்த தருமருக்கு உன்னை வைத்தாட என்ன உரிமை இருக்கிறது என்று கேட்டிருக்கிறாய் அல்லவா? தர்மராஜா உனக்குன்னு ஒரு ஆட்டம் ஆடலைனா கூட நீ துரியோதனுக்கு அடிமைதான். ஏன்னா எனக்கு சொந்தமான எல்லாமே துரியோதனுக்கு பந்தயன்னு ஒரு ஆட்டம் ஆடுகிறார். இப்ப இந்த ஆண்டை நீ தருமனுக்கு தானே சொந்தம். அதனால அந்த ஒரு ஆட்டம் அவர் ஆடும் போதே நீ துரியோதனுக்கு அடிமையாகி விட்டாய். எனக்கு சொந்தமானதெல்லாம் துரியோதனுக்கு சொந்தம் என்று ஒரு ஆட்டம் ஆடினார் பாரு. அப்பவே நீ துரியோதனுக்கு அடிமை. இந்த ஆட்டம் செல்லும். கர்ணன் இதை எழுந்து பேசின உடனே பதில் பேசல பாஞ்சாலி. பார்த்தான் துரியோதனன். பாஞ்சாலி பார்த்தாயா தம்பி துர்ச்சாதனா, அடிமைகளுக்கு மேலாடை இருக்கக்கூடாது, போய் வாங்கினு வா. துர்ச்சாதனே பாண்டவரிடத்திலே முதல்ல சொல்லுகிறார். தருதுகில் என தங்களை வன்பொடு துர்ச்சாதனன் சொல்லாமுன்.
தருக துயில் என எழுந்த தங்களை அன்போடு துச்சாசனன் சொல்லாமல் வருகை என வரை மார்பில் வாங்காத உத்தரையும் வாங்கி இந்தார். அருகு அணுகி மடவரனை அஞ்சாமல் துகில் உரிவான் அமைத்த போதில் இருகை நறுமலர் குவிய எம்பெருமான் இணையடிக்கு இதயம் சேர்ந்தார்.
தரு துகிலென தங்களை வன்பொடு துர்ச்சாதனன் சொல்லாமுன். தரு தா தரு தா தாய் என்று துயில்னா ஆடை. தாய் என்று துர்ச்சாதன் வந்து தருமருடைய கையிலிருந்து அவர் அணிந்து கொண்டிருக்கிற அங்க வஸ்திரத்தை வாங்கினா மரியாதையா இருக்குமா? அவர் இவ்வளவு காலம் வாழ்ந்த வாழ்க்கையினுடைய அர்த்தமே அந்த ஒரு நொடியில போயிடுமே. அதனால தருமர் என்ன பண்ணாரா, நம்ம இடத்துல இருக்கிற அந்த அஸ்திரத்தை இழுக்கிறதுக்கு கூட, இந்த வஸ்திரத்தை இழுக்கிறதுக்கு கூட ஒரு தகுதி இருக்கணும்.
அந்த தகுதியே இல்லாத துர்ச்சாதனை வந்து ஏய் குடு தர்மராஜா என்று அந்த வஸ்திரத்தை இழுத்தா அது இவ்வளோ இழுத்து. அதனால தர்மர் என்ன பண்ணாரா, தங்களை வன்பொடி துர்ச்சாதனன் சொல்லாமுன் வன்பொடி கோமா குடு தர்மா குடு பீமா குடு அர்ஜுனா என்று அவன் வந்து கேட்கறதுக்கு முன்னாடியே தர்மர் என்ன பண்ணாரா, வாங்காத உத்தரியோ வாங்கி இருந்தார். அவ வந்து நம்ம இடத்துல இருக்கிறது, நம்ம இடத்துல இருக்கிற வஸ்திரத்தை இழுக்கிறது நமக்கு தகுதி ஆகுமா? நம்ம இவ்வளவு காலம் வாழ்ந்த வாழ்க்கைக்கு அர்த்தம் என்ன என்று அவ வந்து கேட்கறதுக்கு முன்னாடியே மேல இருக்கிற அங்க வஸ்திரத்தை எடுத்து கொடுத்துட்டாரான். நான் எடுத்து போ. பீமன் இடத்துல வர முடியுமா? அவன் முறைச்சங்கிறான், வாடா எங்க வா வா வாடா இங்கன்னு பார்த்துக்கிறான். பார்த்தான் இந்த துர்ச்சாதனை, அண்ணா கொஞ்சம் கொடுத்துட சொல்லுங்க அண்ணா, அவர் பக்கத்தில் போகிறதுக்கு எனக்கு பயமாகுது, கொடுத்துட சொல்லுங்க தம்பி, கொடுத்து தொலையடா குடுடா. இவன் என்ன பண்ணா, பீமசேன இந்த அங்க வஸ்திரத்தை எடுத்து கீழே போட்டான். அதாவது அப்பெல்லாம் அடிமைகள் வந்து அங்க வஸ்திரம் கழுத்து மேலே போடக்கூடாது, அடிமை ஆயிட்டான். எடுத்து இப்படி போட்ட உடனே பின்னாடியே தூக்கின்னு ஓடினான் அந்த துர்ச்சாதனை. என்ன அங்காளம்மா அப்படியே மயான சோறு ஆடுறாள் அந்த மாதிரி இவனை பிடிச்சி ஆட்டிடுவானோன்னு பயம் துர்ச்சாதனுக்கு. அப்படியே ஓடினான் பின்னாடியே. அர்ஜுனன் அவருடைய வஸ்திரத்தை கொடுத்தார். துகில் என்றால் ஆடை, துயில் என்றால் தூக்கம். ஒரே ஒரு எழுத்து தான், உச்சரிப்பு மிக மிக முக்கியம். உச்சரிப்பு தான் தமிழ். துகில் என்றால் ஆடை, துயில் என்றால் தூக்கம். எல்லாரும் அவங்கவுங்க வஸ்திரத்தை கொடுத்துட்டாங்க. அவங்கவுங்க வஸ்திரத்தை கொடுத்த பிறகு இப்பொழுது நேரா பாஞ்சாலி இருக்கிற இடத்துல வந்தான். பாஞ்சாலி பெண்ணாயிற்று, எப்படி அந்த அம்மா மேலாடை கொடுப்பா? மைத்துனா துர்ச்சாதனா, தெய்வம் செய்து என் பக்கத்திலே வராதே மைத்துனா, உனக்கு இரக்கம் என்பதே இல்லையா? உனக்கு ஒரு தங்கை துச்சலை என்று இருக்கிறாளே, என்னிடத்திலே வருகின்றாயே மைத்துனா என்று அந்த அம்மா அழுகிறார்கள். ஏய் பாஞ்சாலி, நீலிக்கு கண்ணீர் நெற்றியிலே என்று சொல்வார்கள். அடிப்பதற்கு முன்னதாக அழுகின்ற பெண்ணையும் இடிப்பதற்கு முன்னதாக பெய்கின்ற மழையை நம்ப கூடாது. வெம்புவால் விழுவால் பொய்யே, மேல் விழுந்து அழுவால் பொய்யே, தம்பலம் தின்பால் பொய்யே, சாகிறேன் என்பால் பொய்யே, கம்பினம் கொடிய கண்ணினாலே நம்பினோர்கள் எல்லாம் நாயர் கடையாவரே. என்னடி ஏய் பாஞ்சாலி, நீ அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணா நம்புறதுக்கு நான் என்ன இந்த தேவர்களுக்கு பிள்ளையா பிறந்த பாண்டவர்களா? நான் என்ன அழுது ஆர்ப்பாட்டம் பண்ற? நீ அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணா அதுக்கெல்லாம் அசரத்துக்கு நான் வந்து இந்த பாண்டவர்கள் கிடையாது, நான் துச்சாதனை, துரியோதனுடைய தம்பி. அடியே பாஞ்சாலி குடுடி சேலை, குடுடி சேலை என்று அந்த சேலையை பிடிக்கிறான். அப்படியே அந்த அம்மா கதறா. சபையில் இருக்கிறவங்க கூட ஒரு வார்த்தை வாய் திறந்து பேசலையே. என்னை தாயமாடியதை கூட நான் பொறுத்துக் கொள்வேன், என்னை அடிமையாக்குனது கூட இவங்க ஒண்ணு கேட்க வேணாம். இவ்வளவு பெரிய அட்டூழியம் கண்ணுக்கு முன்னாடி நடக்குதே, சேலையை பற்றி எடுக்கிறதுக்கு வந்துக்கிறானே இந்த துச்சாதனை. இவர்களுக்கெல்லாம் சகோதரி மகள்கள் என்று எத்தனை பெண்கள் இவர்கள் இல்லத்தில் இருப்பாங்க. இந்த சபையிலே வேடிக்கை பார்க்கிறவங்க அவங்கெல்லாம் எழுந்து ஒருத்தராவது வேண்டாம் துச்சாதனா, இந்த பாவத்தை செய்யாதப்பா, துரியோதனா வேண்டாம் என்று சொல்லவில்லையே, யாரும் சொல்லாம வேடிக்கை பார்க்கிறாங்களே, நான் என்ன செய்வேன் என்று அந்த சபையில் இருக்கிற எல்லாரையும் பார்த்தா. இந்த தாயானதை தடுக்கலாம் கூட பரவாயில்ல, இதையாவது தடுக்கூடாதா இவங்கெல்லாம், இந்த சேலையை பற்றி இருக்கிறதையாவது தடுக்கூடாதா என்று எல்லாரும் சபையில இருக்கிறவங்கள பாக்குறான். எல்லாரும் என்ன பண்ணாங்க, மண்ணை பார்த்தாங்க. அதனாலதான் மண்ணா போறாங்கன்னு 5 நாள் கழிச்சு பசார்ல அந்த அம்மா யாருன்னா நீதி சொல்லுவாங்களா, ஒருத்தராவது ஒரு வாயாவது திறந்து துச்சாதனா இந்த பாவத்தை பண்ணாதடா விட்டுறான்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தா ஒருத்தர் கூட சொன்னாதனா சொல்லா மண்ணை பார்த்தா மொத்த பேரும் மண்ணா போக போறாங்க. அந்த சேலையை பிடித்து இழுக்கின்ற பொழுது பாஞ்சாலி யோசனை செய்கிறாள், இந்த துன்பம் நமக்கு எதனால் வந்தது? போன பிரிவிலே மௌத்கலியருடைய மனைவி நலாயினியா இருக்கிற பொழுது தோல் நோயால் அவதிப்பட்ட அவருடைய உடம்பின் மீது நம்முடைய சேலை தெரியாம போய்பட்டது. அதுக்கு அவரு சாபம் கொடுத்தார். அடியே நளாயினி, தோல் நோயால் அவதிப்பட்டு இருக்கிற என் உடம்பு மேல உன்னுடைய 64 கஜ புடவையினுடைய முந்தானைய வீசி என் நோயை அதிகமா படுத்துற. அடுத்த பிறவியில உன்னை நட்ட நடு சபையில வேந்தர்கள் அவையில உன் சேலையை பற்றி இழுப்பான்னு சொல்லிட்டு சாபம் கொடுத்தார். அந்த சாபத்தினாலதான் இவன் வந்து நம்ம சேலையை பற்றி இழுக்கிறான். இல்லைன்னா இவன் நம்ம பக்கத்துல வர முடியுமா? நம்மளை தான் தொட முடியுமா? இவன் எரிஞ்சு சாம்பலா போயிருப்பானே, நெருப்பு நானே, இவன் யாரு? இவன் வந்து தொட முடியுமா? சாபத்தை அனுபவித்துதானே தீர வேண்டும் என்று மனதை தேற்றிக் கொண்டு திரௌபதாதேவி இந்த சபையிலே யாரை அழைப்பேன், யாரை துணைக்கு அழைப்பேன்? 5 கணவன்களும் மண்ணை பாக்குறாங்க, சபையோர்கள்லாம் மண்ணை பாக்குறாங்க. ஆறாகி இருதரங்கள்
ஆறாயிரம் தரகஞ்சமே வெம்புல சோர அழகன் சோர வேறான துயில் தகை தகை சோரமை சோர வேறொன்றும் சொல்லும் கூறாமல் கோவிந்தா கோவிந்தா என்று அரற்றி குளிர்ந்து நாவில் ஊராத அமிழ்தூர உடல் புலகித்து உள்ளமெல்லாம் உருகினாலே.
உட்காந்துங்கண்ணா, உட்காந்துங்கண்ணா, உட்காந்து கீழே உட்காந்துங்கண்ணா. ஆறாகி இருதடங்கண் அஞ்சன வெம்புணல் சோர மட்டிப்பட்டை எங்க இருக்கு பாருங்க. ஆறாகி இருதடங்கண் அஞ்சன வெம்புணல் சோரே. அம்மா, நீங்கெல்லாம் அப்படியே உட்காருங்க, எழுந்து வரீங்க உட்காருங்க, நீங்கெல்லாம் உட்காருங்க, அப்பதான் நல்லா தெரியும். அஞ்சன வெம்புணல் சோரே அனல் சோரே. இந்த அம்மா கண்ணுல தார தாரையா கண்ணீர் வருது. நான் யாரை இந்த இடத்துல அழைப்பேன்? யார் வந்து எனக்கு துணை புரிவார்கள்? இறைவா, யாரை அழைப்பேன்? வயலே வந்த இறைவானே, திக்கற்றவருக்கு தெய்வமே துணை. இந்த சபையிலே இருப்பவரும் எனக்கு நியாயத்தை சொல்லவில்லை. இந்த இடத்திலே ஆபத்து பாந்தவன் அநாத ரட்சகன் என்னுடைய அண்ணனாக விளங்கக்கூடிய கண்ணன் தான் எனக்கு உதவி செய்வார். வேறோர் சொல்லும் கூறாமல் கோவிந்தா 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 என்று ஒரு கையால அந்த அம்மா கூப்பிடுகிற பொழுது பெருமாள் என்ன பண்ணாரு? சாப்பிட்டுட்டு இருந்தார். பாதி சாப்பாட்டுல இருந்தார். ருக்குமணி தேவி பார்த்தா, சுவாமி எப்பவுமே பாதி சாப்பாட்டுல எழுந்து போக கூடாதுன்னு சொல்லுவீங்க, இன்னைக்கு பாதி சாப்பாட்டுல எழுந்து செல்லுகிறீர்களே, என்ன சுவாமி? ருக்குமணி, என் தங்கை பாஞ்சாலி ஆபத்தில் இருக்கிறா, அவளுக்கு நான் உதவி செய்ய வேண்டும், அதனாலே புறப்படுகிறேன். அதனால புறப்படுறேன். என் தங்க பாஞ்சாலி ஆபத்துல இருக்கிறா, அவளுக்கு உதவி செய்யணும், அதனால புறப்படுறேன்னு சொன்னவரு நான் சாப்பாட்டை எடுத்து பசுவுக்கு வச்சுடுனார். ஏன்னா பாதி சாப்பாட்டுல முதல்ல எழுந்து போகக்கூடாது. யாராவது வந்து கூப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு பாதி சாப்பாட்டை தட்டு போட்டு மூடி வச்சுட்டு மறுபடியும் வந்து அதை சாப்பிடக்கூடாது. அது சாப்பிட்டா அது பசு மாமிசத்துக்கு சமம். ஒன்றே சாப்பிட உட்கார்ந்தா மொத்தத்தையும் சாப்பிட்டு எழுந்து போகணும். இல்லை பாதியில எழுந்து போனா அந்த சாப்பாட்டை எடுத்து போய் பசுவுக்கு கொட்டிட்டு அதுக்கு பிறகு வந்து புதுசா போட்டுன்னு சாப்பிடணும். அதனால கண்ணா சொல்றாரு, கற்பூரம் போட்டுனே இருக்கணும், அதுல கற்பூரம் எரிஞ்சுனே இருக்கட்டும். அதனால இப்படி தள்ளி கூட எடுத்து வந்துடணும், அப்படியே உட்காந்துருங்க, அப்படியே கூட உட்காந்து நீங்க உட்காந்துங்கண்ணா, நீங்க உட்காந்துங்க, நீங்க உட்காந்துன்னு கற்பூரம் அப்படியே வடக்கு பார்த்து போட்டுனே இருக்கும். உட்காந்து யாருன்னா ஒருத்தர் கூட உட்காந்து போடுங்க.
அப்பொழுது பாதி சாப்பாட்டுல எழுந்து பகவான் பரிதவிச்சு ஓடி வருகிறார். என் தங்க பாஞ்சாலி கூப்பிடுறா, இந்த சாப்பாட்டை எடுத்து பசுவுக்கு கொட்டிடு. பசுவுக்கு கொட்டிட்டு அங்கிருந்து கொட்டிடுன்னு சொல்லிட்டு பெருமாள் எழுந்து வர்றார். எழுந்து வந்தே நாராயணே. இப்ப துரியோதனுடைய அரண்மனை வாசப்படி, அந்த சபா மண்டபம் வாசப்படியிலே நிக்கிறானா, உள்ள வரலையா? ஏன்னா ஒரு கையால தானே என்னை கூப்பிடுறா, ஒரு கையால தன்னை காப்பாற்றிக்க முடியும்ன்ற நம்பிக்கை அவளுக்கு இருக்குது இல்லையா? அவ சேலையை பிடித்து கொண்டு ஒரு கையால தானே என்ன கூப்பிடுறா, இரண்டு கரங்களாலே என்னை கூப்பிடட்டும், அப்பதான் போய் காப்பாற்ற வேண்டும். தன்னை காப்பாத்திக்க முடியுன்ற நம்பிக்கை அவளுக்கு இருக்குது இல்லையா? அவ என்னையே முழுசா நம்புறா, என்னையே முழுசா நம்பட்டும். அது வரையிலும் நில்லுமா நில்லுமா, அது வரையிலும் அம்மனை பார்த்து அது வரையிலும் நான் செல்வதில்லை என்று அங்க அரண்மனை வாசப்படியிலே நிற்கிறானாம் பகவான் சபா மண்டபத்திலேயே. அப்படி சபா மண்டபத்திலேயே பகவானாக விளங்கக்கூடிய நாராயணன் நிற்கிற சமயத்துல வாங்க ரெண்டு பேரும் பகவானாக விளங்கக்கூடிய நாராயணன் சபா மண்டபத்திலேயே வாசப்படியே நிற்கிறார். கடவுளுக்கே அந்த நிலைன்னா நாமெல்லாம் ஏமாத்துறோம். எப்பேற்பட்ட நிலையில இருக்கிறா திரௌபத, எப்பேற்பட்ட நிலையில இருக்கிறா. உத்தவர் என்பவர் கேட்கிறார் உத்தவ கீதையில கண்ணன் இடத்துல, கண்ணா அந்த பாஞ்சாலி எவ்வளவு பெரிய கஷ்டமான துயரத்துல இருந்தா, மானமா உயிரான்ற நிலையில இருந்தாலே, அப்ப கூட போய் காப்பாத்தாம வாசப்படியே என்று வேடிக்கை பார்த்தியே, அவர் ரெண்டு கையால கூப்பிட்டோன்னு இருந்தியே, அது என்ன நியாயம்னு கேட்டார். அதுக்கு பெருமாள் சொன்னாரே, யாரா இருந்தாலும் சரி என்னை வணங்கக்கூடிய முறையோடு வணங்கினாதான் நான் போய் அவங்களுக்கு அருள் கொடுப்பேன். அது பாஞ்சாலியா இருந்தாலும் சரி, ஆதிபரா சக்தியா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, என்னை வணங்கக்கூடிய பக்தியோடு என்னை முழுசா நம்பினாதான். அவரை வணங்குற முறை எது? அவர் வணங்குற முறை விதவிதமா பட்சணம் வைக்கிறதோ பழம் வைக்கிறதோ அதெல்லாம் இல்லை. அவரை வணங்கக்கூடிய முறை என்னவென்றால் முழுமையான பக்தியோடு அழைத்தால் தான் நான் போய் காப்பாற்றுவேன் என்ற பிறகு தன்னை மறந்து பாஞ்சாலை எண்ணையானவள் இரண்டு கரங்களையும் சிரசிலே வைத்து இனி என்ன நடந்தாலும் சரி கண்ணனே கதி என்ற இரண்டு கரங்களை சிரசிலே வைத்து ஒத்தடி போடுவா, ஒத்தடி போடுவா, ஒத்தடி. கண்ணனே கதி என்று இரண்டு கரங்களையும் சிரசிலே வைத்து பாஞ்சாலை அன்னையானவள் இனி என்ன நடந்தாலும் பரவாயில்லை, இனி பகவானே கதி என்ற இரண்டு கரங்களை சிரசிலே வைத்து ஒத்தடி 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 நல்ல பாசம். தன் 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 தன். பகவானாக விளங்கக்கூடிய நாராயணனுடைய திருவடிகளை இரண்டு கரங்களை வைத்து ஓம் ஹரி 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 முரளி அப்புனாசரி அர்ஜுனா உஜுனா பஞ்சாயுதா பாண்டவ தூதா லக்ஷ்மி சமேதா லீலா வினோதா கமலபாதா ஆதி வஞ்சபரங்கா அகிலாண்டகோடி பிரம்மாண்ட நாயகா அநாத ரட்சகா பரமானந்தா முகுந்தா வைகுண்டா கோவிந்தா நாகண்ணா பச்சை வண்ணா பன்னகசைனா கமலக்கண்ணா ஜனார்தனா கருணாகரா ராமச்சந்திரா நாடிகண்டனா சேஷசைனா நாராயணா பிரம்ம பாராயண ஸ்ரீ வாமனா கந்தார்நாத மதுசூதனா பரிபூர்ணா சர்வதேவனா வெங்கடரமணா சங்கடரமா சீதா துளசீதரா தாமோதரா பீதாம்பரா சீதா மனோகரா மச்சகத்த வராக அவதாரா பரமத்ரா பரம தயாபரா சங்க சக்கரா சர்வேஸ்வரா ராதா மனோகரா ஸ்ரீரங்கா ரகிவேந்திரா பாண்டரங்கா லோகநாயக வத்சநாபா ஸ்ரீய சுரூபா புண்ணிய புருஷா புருஷோத்தமா ஸ்ரீராமா ஹரிராமா ஜெயராமா பரந்தாமா பரசுராமா நரசிம்மா திரிவிக்ரமா சகஸ்ரநாமா பக்தவத்சலா பரமதயாலா தேவாத்மலா ஆதிமலா ஸ்ரீலோலா வேணுகோபாலா நந்தகோபாலா மாதவா யாதவா மாயவா இருங்க இருங்க மாதவா மாதவா யாதவா மாயவா ராகவா கேசவா வாசுதேவா தேவதேவா அப்படியே விடு அப்படியே விடு அங்கேயே விடு அங்கேயே விடு. மாதவா யாதவா மாயவா ராகவா கேசவா வாசுதேவா தேவதேவா ஆதிதேவா ஆபத்து பாந்தவ மகானுபாவ வசுதேவத்தனியா தசரத்தனியா மாயா விலாசா வைகுண்டவாசா சுயம்பிரகாசா வெங்கடேசா ரிஷிகேசா சித்விலாசா கஜபதி ரகுபதி சீதாபதி வெங்கடாச்சலபதி ஆயா மாயா வெண்ணைமான் ஏயா அந்தரவிளக்கு செய்யா உலகமுண்டவாயா நானா மாயா பக்தர்கள் சகாயா கோதண்டாஸ்தா புண்டரீ வரதா ஓ விஷ்ணு ஓ பராத்பரா ஓ சர்வ தயாநிதி ஓ நாராயணா ஓம் நமோ நாராயணா ஸ்ரீமதே நமோ நாராயணாய நமக. கோவிந்தா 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 கோவிந்தா. பகவானாக விளங்கக்கூடிய கண்ணனுடைய திருவடிகளை இரண்டு கரத்திலே சிரசிலே வைத்து பகவானாக விளங்கக்கூடிய நாராயணனுடைய திருவடிகளை போற்றி கோவிந்தா கோவிந்தா என்று அழைக்கின்ற பொழுது எம்பெருமான் பாஞ்சாலியினுடைய மனதின் கண் தோன்றி இருக்க இருக்க வண்ண வண்ண சேலைகளை எம்பெருமான் மற்ற யாரு கண்ணுக்கும் தெரியாமல் எம்பெருமானாக விளங்கக்கூடிய கண்ணைய பெருமான் பாஞ்சாலியினுடைய மனிதன் கண் தோன்றி இருக்க வண்ண வண்ண சேலைகளை வழங்குகின்றார். கோவிந்தா கோவிந்தா
எங்கே சென்றாய் கண்ணா, எங்கே சென்றாய்? உன்னை கூவி அழைக்கின்றேன், எங்கே சென்றாய் கண்ணா? கோபியர் கூப்பிட்டாய் ஓடி வந்தாய், உன்னை கூவி அழைக்கின்றேன், எங்கே சென்றாய்? கோபியர் கூப்பிட்டாய் ஓடி வந்தாய், உன்னை கூவி அழைக்கிறேன், எங்கே சென்றாய்? பால்மிகு உனையல்று எனக்கா துணை கண்ணா, பால்மினி உனையல்று எனக்கா துணை, பரந்தாமன் அருளுக்கு ஏதினை. எங்கே சென்றாய் கண்ணா, எங்கே சென்றாய்? உன்னை கூவி அழைக்கிறேன், எங்கே சென்றாய் கண்ணா, கண்ணா. அன்பிற்கு பண்புக்கும் நீயே துணை, உன் அருள் தொழுவார்க்கென்றும் பயமே இல்லை. அன்பிற்கும் பண்பிற்கும் நீயே துணை, உன் அடி தொழுவாருக்கு என்றும் பயமே இல்லை. பால்மீது உனை என்று எனக்கா துணை கண்ணா, பால்மீது உனை என்று எனக்கா துணை, பரந்தாமன் அருளுக்கு ஏது இணை கண்ணா, கண்ணா.
கோவிந்தா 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 என்று பகவானை அழைக்கின்ற போது இழுக்க இழுக்க வண்ண வண்ண சேலைகளை நாராயணன் அந்த சபையில யாருடைய கண்ணுக்கும் தெரியாமல் பாஞ்சாலியுடைய மனதின் கண் தோன்றி இழுக்க இழுக்க வண்ண வண்ண சேலைகளை வழங்குகின்றார். சிலுக்க சிலுக்க வராளே பாஞ்சாலியம்மா சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே. சிலுக்க தாயே சிலுக்க அம்மா சிலுக்க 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 வராளே பாஞ்சாலியம்மா சிரிச்சு.
ஆடி வராளே. சிலுக்க சிலுக்க வராளே, பாஞ்சாலி அம்மா சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே. மஞ்ச புடவைக்காரி மைய கண்ணு காரியம்மா கோவிந்தா. மஞ்ச புடவைக்காரி மைய கண்ணு காரியம்மா. தாயே சிலுக்க, அம்மா சிலுக்க, அம்மா சிலுக்க, தாயே சிலுக்க, அம்மா சிலுக்க, சிலுக்க சிலுக்க வராளே, பாஞ்சாலி அம்மா சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே. சிலுக்க தாயே சிலுக்க, அம்மா சிலுக்க, அம்மா சிலுக்க சிலுக்க வராளே, பாஞ்சாலி அம்மா சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே. துருபதன் வேள்வியிலே தோன்றியவள் தூயவளே கோவிந்தா. துருபதன் வேள்வியிலே தோன்றியவள் தூயவளே. அந்த துருபதன் வேள்வியிலே தோன்றியவள் தூயவளே. கண்ணனின் தங்கைகளே கிருஷ்ண என்ற தேவியளே. கண்ணனின் தங்கைகளே கிருஷ்ணன் என்ற தேவிகளே. அம்மா சிலுக்க, தாயே சிலுக்க, அம்மா சிலுக்க, தாயே சிலுக்க, சிலுக்க சிலுக்க வராளே, பாஞ்சாலி அம்மா சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே. சிலுக்க சிலுக்க வராளே, பாஞ்சாலி அம்மா சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே. கோவிந்தா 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 கோவிந்தா. பகவானாக விளங்கக்கூடிய கண்ணனுடைய திருவடிகளை வழிபாடு செய்து அம்பாளை வழிபாடு செய்கின்ற பொழுது அம்பாளுக்கு கண்ணையும் பெருமான் இரண்டு கரங்களை வைத்து அழைத்த திரௌபதியுடைய மனதின் கண் தோன்றி இழுக்க இழுக்க வண்ண வண்ண சேலைகளை வழங்குகிறார். வண்ண வண்ண சேலைகள் வழங்குகிறார். அந்த சேலை வழங்குறது யாரு கண்ணுக்கும் அந்த சபையில தெரியல. திரௌபதியினுடைய மனதின் கண் தோன்றி பாண்டவர் கண்ணுக்கும் தெரியல. என்ன அழைத்தது யாரு? பாஞ்சாலி தான். அதனாலதான் யார் அழைக்கிறாரோ அங்கதான் இறைவன் வருவார். அழைத்தே பாஞ்சாலி, நினைத்தது யாரு? இறைவனை. திக்கற்றவருக்கு தெய்வமே துணை என்று தெய்வத்தை நினைத்தது பாஞ்சாலி தான். அதனாலே பாஞ்சாலியினுடைய மனதின் கண் தோன்றி தன்னை அழைத்த திரௌபதியினுடைய மனதின் கண் தோன்றி இழுக்க இழுக்க வண்ண வண்ண சேலைகளை வழங்குகிறார். ஸ்ரீமதே ராதாரமண கோவிந்தா கோவிந்தா, ஆஞ்சநேய வரத கோவிந்தா கோவிந்தா. பாடுற நீல பாடு, நாளைக்கு
பாடுங்க, செட்டு வராது. செட்டு வராது பாடுங்க.
வராதா?
பம்பு அடிக்காத ஆள்.
நீங்க அப்படியே பாடுங்க. ஸ்ரீமதே ராதாரமண கோவிந்தா கோவிந்தா, ஆஞ்சநேய வரத கோவிந்தா கோவிந்தா.